Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து ஸ்குவிட் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம வந்து ஸ்குவிட்டை நல்லா கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் நான். நல்லா இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. ஒரு டென் மினிட்ஸ் ஊறட்டும். இப்போ வந்து ஒரு பேனில் ரெண்டு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாலு வெங்காயம் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உப்பு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதங்கின பிறகு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு ஆல்ரெடி நம்ம சேர்த்துருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வதங்கின பிறகு நம்ம ஊற வச்ச ஸ்குவிட்டை சேர்த்து ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். ரொம்ப குக் பண்ணாதீங்க, ரப்பர் மாதிரி ஆகிடும். ஃபைவ் மினிட்ஸ் குக் பண்ணால் போதும். சூப்பரான ஸ்குவிட் ரெடி ஆகிடும். டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.